சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இந்த பதிவில் உங்களுடைய ராசிக்கு மார்ச் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். அதற்கு முன்பாக இந்த மாதத்தில் எந்த மாதிரியான கோச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, எந்த மாதிரியான இந்த கிரக சஞ்சாரங்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் முதல்ல கவனிச்சுப்போங்க. முதல்ல நம்மளுடைய ராசி கட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார். அதே போல் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் தான் சஞ்சாரம் செய்கிறாரு. அதே போல் கேது பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்கிறாருங்க. அதே போல் சூரிய பகவான் ஆரம்பத்தில் முதல்ல கும்பத்தில் இருக்கார். சனி பகவானும் அதே இடத்துல, சனி பகவான் அதே கும்பராசியில் மட்டும்தான் இந்த மாதம் முழுவதுமே இருக்காருங்க. சந்திரன் இருக்கார். சந்திரன் பகவான் பார்த்தீங்கன்னா 2.5 நாளுக்கு ஒரு முறை அவர் சஞ்சாரத்தை மாற்றிக்கொண்டே போயிடுவார். இப்போ அந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா இம்மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். இந்த மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறது அப்படிங்கிறது தான் நாம் என்ன சொல்லுவோம்னா பங்குனி மாதம் அப்படின்னு சொல்கிறோங்க. ஆக இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது என்னன்னா, சூரிய பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சஞ்சாரம் பண்ணி மீனராசியிலே இருக்கக்கூடிய காலம்தான் பங்குனி மாதம் அப்படின்னு பேர். அதனால் இந்த 15ஆம் தேதி சூரியனுடைய பெயர்ச்சி நடக்க போகுது. சரி, அதே மாதிரி மீனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புத பகவானும் சுக்கிரன் ராகு ஆகிய 3 கிரகங்கள் முதல்ல இருக்குது. இதில் என்னென்ன ஈவெண்ட் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாங்க, முதல்ல இம்மாதம் மார்ச் மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் வக்ரகதியை மாற்றிக்கிறாரு. அவர் நேர்கதியில் தான் எப்போதும் இப்போ போயிட்டு இருக்காருங்க. அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா ரெட்ரோகிரேட் அப்படிங்கிற ஒரு மோஷனை மாற்றிக்கொள்கிறார். அப்போது முன்னோக்கி போய் கொண்டிருப்பவர் அப்படியே பின்னோக்கி வர ஆரம்பித்து விடுவார். அதே மாதிரி 9ஆம் தேதி மார்ச் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புத பகவானும் வக்கரத்தை மாற்றிக்கொள்கிறார். அந்த புத பகவானும் மாற்றிக்கிறாரு. இப்போ இன்னும் மேலும் என்ன பார்த்தீங்க அப்படின்னா இம்மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையில் புத பகவான் என்ன செய்கிறார்னா பின்னாடி வரார் இல்லைங்களா, வக்ரமாகி மீனத்திலிருந்து கும்பத்துக்கே மாறி விடுகிறார். இப்படின்னு இந்த புத பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு மாறுறார். இப்படின்னு இந்த மாதம் ஒரு அற்புதமான கிரக சஞ்சாரங்கள் கொண்ட மாதமாக இருக்குது. இதில் ஒரு நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குருவினுடைய அப்புறம் சுக்கிரன் இந்த ரெண்டுமே பரிவர்த்தனை செய்து கொள்கிறாங்க.
இப்போ இந்த குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனைங்கிறது இந்த மாதம் ரொம்ப ஒரு அற்புதமான மாசமாக இருக்குதுங்க. ஏன் அப்படின்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கிறவர், சுக்கிரன் அப்படிங்கிறவர் அசுரருக்கெல்லாம் குருவாக இருக்கிறவர். ரெண்டு பேருக்குமே எப்போதுமே ஆகவே ஆகாது. ஆனால் ரெண்டு பேருக்கும் இப்போ என்ன ஒரு உடன்படிக்கை அப்படின்னா, என்னுடைய வேலையை நான் செம்மையா, உன்னுடைய வேலையை நான் செம்மையாக செய்கிறேன், என்னுடைய வேலையை நீ செம்மையாக செய்ய வேண்டியது அப்படிங்கிற உடன்படிக்கையில் ஒரு சமரசமான முறையில் கிரக பரிவர்த்தனா யோகத்தை தராங்க. இது எப்படியெல்லாம் உங்களுக்கு இம்பாக்டை கொடுக்குது, இந்த மாதம் உங்களுக்கு என்னென்ன ஏற்றங்கள் தருது, எதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், எதை செய்தால் உங்களுக்கு மேலும் நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத விலாவரியாக பார்ப்போம். மீன ராசி ஆகிய உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயங்கள், பல விஷயங்கள் நல்லா சாதகமானபடி இருக்குது. சில விஷயத்தில் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயமும் கொஞ்சம் இருக்குது. முதல்ல நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனராசிக்கு 4ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், அதாவது கும்பராசிக்கு, அதாவது மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்திற்கும், அதாவது இரண்டாம் பாவத்திற்கும் ஒன்பதாம் பாவத்திற்கும் உடையவர் 4ஆம் பாவத்தில் போகிறாரு. இது வந்து உங்களுக்கு என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய குழந்தைகள் 4ஆம் பாவம்ங்கிறது 5ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவமாக ஆகிவிடும். ஆனால் 9ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து 4ஆம் பாவத்தில் போவதனால குழந்தைகளுக்கு இது சாதகமாக அமையும். எப்படியான சாதகம் அப்படின்னா, நீங்கள் ஒரு துறையில் இருக்கீங்க, இந்த துறை சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து உங்கள் குழந்தைகளோ அல்லது உங்களுடைய சந்ததிகளோ பேரனோ பேத்தியோ வேறு ஒரு இடத்துல இருக்காங்க. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்கள் அல்லது உங்களுக்கு வந்து உங்களுடைய துறையே அமையாமல் இருக்குது. நான் கல்யாணமே பண்ணிக்கல, குழந்தை குட்டியே இல்லை பையனுக்குன்னு அப்படின்னா உங்களுக்கே ஒரு ஸ்திரத்தன்மை அற்ற ஒரு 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 நிலை இருக்குது. அப்போது நீங்கள் எதை செய்தால் உங்களுடைய பெரியவங்க அல்லது உங்களுடைய மேலதிகாரி அல்லது உங்களுடைய தாய் தந்தையர் அவங்களினுடைய விஷயத்தை நீங்கள் பூர்த்தி செய்ய முடியுமோ, அவங்களுக்கு எது திருப்தியாக அமையுமோ அந்த சூழ்நிலைக்கு நீங்கள் மாறுவீங்க. கொஞ்சம் குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். இப்போ விலாவரியாக தெளிவாக சொல்கிறேன் இப்போ உங்களுக்கு. அதாவது இப்போ நீங்கள் வயசானவர் அப்படின்னு வச்சுங்க, இதை நீங்கள் கவனிச்சிங்க. உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சி உங்களுக்கு கொஞ்சம் திருப்தி அல்லாத சூழ்நிலையாக இருக்கலாம். எதனால் அப்படின்னாங்க, உங்களோட 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சந்திரன், அதே மாதிரி 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். இப்போ சந்திரன் செவ்வாய் ரெண்டுமே உங்களுடைய குடும்ப அடுத்தடுத்த சந்ததிகளினுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமானவங்க. ரெண்டு பேருமே கொஞ்சம் சரியானபடியான சூழ்நிலையில் சரியா இல்லை. சந்திரன் அப்படி மாதம் போயிட்டு இருந்தாலும் செவ்வாய் வந்து கொஞ்சம் சரியானபடி இல்லை. உங்களுக்கு 12ல் இருந்தார், ஜென்மத்தில் இருந்தார், இப்போ 3ல் இருந்தார், இப்போ தான் 4ஆம் பாவத்துக்கு நல்ல ஒரு அமைப்புக்கு வந்திருக்கார் இல்லைங்களா? அப்போது இந்த சமயம் அப்படிங்கிறது உங்கள் குழந்தைகளினுடைய வளர்ச்சி உங்களுக்கு திருப்தியாக அமையும். புரியுதா உங்களுக்கு? சரி, இப்போது நீங்கள் சாதாரண ஒரு இளைஞன் அப்படின்னு வச்சுப்போம். நீங்கள் மீனராசிக்காரங்க ஒரு சாதாரண இளைஞன் அப்படின்னா உங்களுக்கே உங்கள் வளர்ச்சியில் ஒரு திருப்தி இருக்காது. உங்களுக்கே உங்களுடைய வளர்ச்சியில் திருப்தி இருக்காது. அதே மாதிரி உங்களுடைய வளர்ச்சி மேலே அக்கறை கொண்ட உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாவோ அம்மாவோ அவங்களுக்கும் உங்கள் மேலே ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலையாக இருக்கும். அப்போது உங்களுடைய ஒரு நடவடிக்கை அல்லது நீங்கள் சேரக்கூடிய ஒரு வேலை அல்லது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ப்ரமோஷன், உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அபிவிருத்தி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு அது ஒரு பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். புரியுதுங்களா இப்போ உங்களுக்கு? அதனால் ரெண்டுமே ரொம்ப ஒரு அபரிமிதமான வளர்ச்சி. உங்களுடைய குழந்தைகளுக்கும் ஒரு வளர்ச்சி, ஒன்று உங்களுக்கே ஒரு வளர்ச்சி, ரெண்டுமே இது வேலை செய்யும். ஏன்னா செவ்வாய் 9ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல போகிறதுனால. ஏன் 4ஆம் இடம் அப்படி என்னங்க விஷயம் அப்படின்னா அதற்கு மாத்ருஸ்தானம் அப்படின்னு பேருங்க. மாத்ருஸ்தானம் ஒரு குழந்தைகிட்ட அம்மா இருந்தால் எப்படி போஷாக்காக அதை பேணி பாதுகாக்கிறாங்களோ அதுபோல் மென்மையான ஒரு ஸ்தானம் 4ஆம் பாவம். அதனால தான் வீட்டு, வாகனம், அது மட்டும் இல்லை அதற்கு வந்து சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க 4ஆம் பாவத்தை. அந்த சுகஸ்தானத்தில் இப்போ செவ்வாய் போகிறதுனால இந்த மாதிரியான நல்ல வளர்ச்சிகளை அவர் உங்களுக்கு தராருங்க. இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு, பெரிய ப்ளஸ் உங்களுக்கு. சரி, அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த குருவாகட்டும், 3ல் இருக்கக்கூடிய குரு, இது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு தான். ஏன்னா இந்த குருவில் இருக்கக்கூடிய குரு வந்து கேதுவை 7ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேதுவை பார்க்குறார். உங்களுக்கும் வாழ்க்கை துணைவருக்கும் நல்ல அபரிமிதமான வளர்ச்சி, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஏற்படுறதுல நல்ல விஷயங்கள் நடக்கும். எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க மீனராசிக்காரங்க அப்படின்னா, சனி பகவான் ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்குங்க. அதில் ரொம்ப கவனமாக இருங்க. இதில் 15 தேதி வரை பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து 12ஆம் பாவத்தில் இருக்கார். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவத்தில் இருக்கார். சூரியன் உங்களுக்கு 6ஆம் பாவத்திற்கு அதிபதி. 6ஆம் அதிபதி 12ஆம் பாவத்தில் மறைவது யோகம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இது ஒரு ராஜயோகமான ஒரு அமைப்பு மட்டும் இல்லை, ஏழரை சனியோட உபாதையை கொஞ்சம் குறைச்சிருவார். அதனால் 15 தேதி வரைக்கும் நல்லமாக இருக்கும். இந்த சூரிய பகவான் மாறிட்டார் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் அந்த ஏழரை சனியினுடைய உபாதை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து முக்கியமாக என்ன செய்யுங்க அப்படின்னு நல்லா கேட்டுங்க அப்படின்னா குலதெய்வ வழிபாடை செய்யுங்க.
உங்கள் குலதெய்வம் என்னவோ அந்த குலதெய்வத்துக்கு வருடத்திற்கு ஒரு முறை நிச்சயமாக போயிட்டு வரணும். உங்களுடைய முன்னோர்கள் எப்படி கும்பிட்டாங்களோ அதே மாதிரியே நீங்களும் அந்த சாமியை கும்பிட்டு வாங்க. இல்லைங்க நான் ரொம்ப தொலைவு இருக்குங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வரோம், தினந்தோறும் எப்படிங்க கும்பிட்றதுன்னா, தினந்தோறும் உங்களுடைய வாசலை சுத்தம் செய்து, காலையில் சுத்தம் செய்து கோலம் போடுறீங்க இல்லையா, அந்த கோலம் போட்டு கிழக்கு திசை நின்று உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டி பாருங்க. வாழ்க்கையில் அபரிமிதமான வளர்ச்சிகள், உங்களுடைய இல்லத்திலே அனைத்து விதமான சகல சம்பத்துகளினுடைய சேர்க்கை, சகல லக்ஷ்மி கடாட்சமும் ஏற்படும். சிவாய நமக. இப்போது நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்காக இப்போது உங்களுடைய ராசி பலனை இப்போ தெளிவாக பார்த்தோங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த ராசி பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு பூர்ணமாக கொடுக்க வேண்டிய ஒரு அமைப்பு உள்ளது. இருந்தாலும் உங்களுடைய ஜாதக ரீதியாக இது உங்களுக்கு சரியாக கிடைக்கல, இது கூட குறைச்சி இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் கொஞ்சம் எதிர்வினை ஆற்றி கொண்டிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளுங்க. சரி, அது உங்களுடைய ஜாதகம் சார்ந்த விஷயத்தை அறிந்து கொள்ளணும், உங்களோட தனித்துவமான வளர்ச்சி சார்ந்த விஷயங்களை பேசணும் அப்படின்னா அடியனுடைய அந்த கீழ்காணும் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்க. சிவாய நமக.